ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் சமாளிக்க திறமையை நான் உனக்கு கொடுத்து வைத்திருக்கின்றேன். என் மீது நீயே நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் வேறு யார் என்னை நம்புவார்கள்? நம்பிக்கையோடு நிதானத்தோடு நீ யோசித்து செயல்பட்டால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும் என்பதில் மறவாதே செல்லமே. ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் சொன்னபடியே உனக்கென்று விதிக்கப்பட்டதை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகின்றது. அந்த வகையில் என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்றை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் எங்கிருந்தாலும் உடனே வரும்படி உன்னை அன்பு கட்டளையிட்டேன். என் தங்கமே, உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கைகளில் வைத்துக்கொண்டு காத்திருக்கிறேன் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ நினைத்த உழைப்பிற்கு உனக்கான காத்திருப்புக்கும் பலனாக மிகப்பெரிய பொக்கிஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நினைத்தது நடக்க வேண்டும், நீ என்னிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீயும் பல நாட்களாக தெரிவதுமாக காத்திருக்கும் பொழுதில் உன் அம்மா நான் என் செல்ல குழந்தையான உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேனா? அதே சமயத்தில் நீ எல்லாவற்றையும் வைத்துக் கொள்ள பக்குவத்தும் உனக்கு வேண்டும் செல்லமே. தேவையில்லாத விஷயங்கள் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் அடியோடு நீ மாறி போய்விட்டாய். உன் வாழ்க்கை நீ இவ்வளவு கஷ்டமானதாக இருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன் மனதில் தோன்றும் கவலைகளாலும் பின்னடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளாலும் உன்னுடைய உடலும் மலர்ந்தும் சொர்ந்து யாருப்ப இருக்கிறது பார்க்கும் பொழுது என்னுடைய மனமும் உடைந்து போகின்றது செல்லமே. ஆனால் நீயோ இன்னும் நான் கொண்டு கொண்டவில்லை, எனக்கான எதையும் நான் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக நினைத்து கொண்டு என்னிடம் வருத்தப்படுகின்றாய். நீ என்னை நினைத்த அந்த கணத்திலேயே உனக்கான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று உனக்கு உணர்த்துவதற்காகவே உனக்கான வழிகளையும் குறிப்பாலையும் புரியப்படுத்தாலையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். புரியவில்லையா? அம்மா, உனக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் பொழுதும் உன்னுடைய பிரச்சனைகளை மாற்றத்தை அணைக்கும் பொழுதும் சரி, உன்னுடைய உருவத்தையும் பலது என் பலாயையும் நான் சொத்து என்பதை உன் கண்களில் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன் செல்லமே. அதன் மூலமாக உனக்காகவே நான் நல்லபடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சூட்சமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் இந்த உலகத்தில் அது உன்னிடம் தங்கமானும் சரி அல்லது உன்னை விட்டு அகிலகிலாலும் சரி, உனக்கு தேவையானதை நீ என்னிடம் வேண்டி கேட்டதும் உன் அம்மா நான் செய்து கொடுப்பேன்.
உன்னுடைய நிகழ்காலம் இப்பொழுது கஷ்டங்களாலும் வலிகளாலும் வேதனைகளாலும் இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன் அம்மா அழகணியாக வடிவமைத்து வைக்கின்றேன். நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ என்னிடம் கேட்டது எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? நினைத்ததெல்லாம் நடத்தபடி ஏன் வரும் காலங்களை நடக்கத்தான் போகின்றது. உனக்காக சூழ்நிலையை நீ நிறைந்ததாக மாற்றி கொடுக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் பெதிர் மகிழ்ச்சியோடும் நீ வாழப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. தங்கமே, எப்பொழுதும் உனக்கு நான் துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படும் என் குழந்தையே, நினைத்தது என்று நடப்பது வேறென்றாக இருக்கின்றது. இன்றைக்கு நடக்கும் நாளைக்கு இருக்கும் என்று சொல்கிறீர்களே அம்மா, ஆனால் இது கண்டிப்பாக நடக்கும். இதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.